ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் அந்த மாதிரி பிரயாணம் பண்ணுவார். 40 நாள், 40 நாளைக்கு மேலே அப்படி தான் பிரயாணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு. 1.5 மாதம். மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா புதன் மட்டும் டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு இருப்பார். சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட சூரியனுக்கும் முன்னாடி கூட போயிடுவார். ஆனால் அடுத்தது சுக்கிர பகவான் ஒரு மாதம். ஆனால் இந்த செவ்வாய் பகவான் மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால 45 நாள், 46 நாள், கிட்டத்தட்ட 48 நாள் கூட இருப்பார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் 11ஆம் தேதி, ஜூலை மாதம் 11ஆம் தேதி 11/7/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் 46 நாட்கள் ரிஷபராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். இந்த ரிஷபராசியில் ஆல்ரெடி குரு பகவான் உட்கார்ந்துட்டுருக்கார். குரு பகவானோட இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் சேர்ந்துடுறார். அதனாலே குருமங்கள யோகம் உண்டாடுறது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் 11/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். 25/7/2024 முதல் 14/8/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அடுத்தபடியாக 15/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் அவரோட நட்சத்திரமான, அதாவது செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். இந்த மாதிரி பிரயாணம் பண்ணும்போது அவருக்கு பலன்கள் நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். முதல்ல இந்த உலகம், அதாவது பாரத தேசம் நல்ல சுபிக்ஷமாக இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு சுபிக்ஷம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குருவும் ரிஷபராசி, செவ்வாய் பகவானும் ரிஷபராசியில் இருக்கிறதுனாலேயே எல்லாருக்குமே ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் அப்படின்னாலே ஒரு நல்லது பண்ணப்படாது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு தாட் இருக்குது. என்ன அப்படின்னா, செவ்வாயோ வெறும் வாயோ அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை ஏதாவது செஞ்சோம்னா ரொம்ப தப்பு, அது முன்னேற விடாது அப்படின்னு. கண்டிப்பாக அது கிடையாது. ஏன்னா செவ்வாய் மங்களக்காரகன், பூமிக்காரகன், பூமி பெற்றெடுத்த ஒரு அற்புதமான ஒரு குழந்தை. இந்த அங்காரக பகவான் செவ்வாய் அன்னைக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும்.
எல்லா காரியங்களும் செய்யலாம். ஆனால் இப்போ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா முக்கியமானது எந்த கிரகம் நல்லா வேலை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். ஏன் சந்திர பகவான் அப்படிங்கிறோம் அப்படின்னா மனோகாரகன், மனசுக்கே அவர் தான். இப்போ எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களை பார்த்து ஒன்று சொல்லிகிட்டு இருக்கேன், ஆனால் என் மனசு எங்கேயோ போயின்னு இருக்கும், ஏதோ ஒரு விஷயத்தில் மூவிங் ஆகின்னு இருக்கும். அதேமாரி நீங்கள் கேட்டுன்னு இருப்பீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் நாட்டம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சந்திர பகவானால் தான் வரும், மனோகாரகன் தான். மற்ற எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி தான் கதிர்வீச்சிருக்கும். இந்த செவ்வாய் பகவான், புத பகவான் எல்லாருக்கும். ஆனால் இந்த சந்திர பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு வந்து அலப்பாஞ்சிகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம மனசில் செவ்வாய்க்கிழமை பண்ணுறது உச்சிதம் இல்லை அப்படின்னு முன்னோர்கள் எல்லாருமே சொல்லிட்டு வந்ததுனால அதை நம்ம பண்ணுறதில்லை. அதனால் எல்லாரோட விஷயத்துலையும் நான் சொல்லலை. மற்றபடி செவ்வாய் பகவான் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வலிமையாக இருக்கோ, யாருக்கெல்லாம் ரொம்ப அதீதமான ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன ஒரு வேலையை செய்யுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் செவ்வாய் வந்து உங்கள் ஜாதகத்தில் நன்னா இருக்கணும், இருக்கிற இடம் நன்னா இருக்கணும். அதனால தான் செவ்வாய்க்கிழமை செய்கிறத டோட்டலாக அவாய்ட் பண்ணினா நல்ல காரியங்கள். எதுக்காக நல்ல காரியங்களை அவாய்ட் பண்ணினா? எப்போவுமே ஒன்றே ஒன்று பார்த்துக்கோங்க, இரவுன்னு இருந்தால் பகல், பகல் வந்துடுத்துனா இரவு, இப்படி தான் மாறி மாறி. அது மாதிரி ஒன்று செய்யக்கூடாது அப்படின்னா அங்கே ஒன்று செய்யணும். நல்ல காரியங்கள் செய்யப்படாது, அந்த சுபகாரியங்கள், புதிய முயற்சிகள் இதெல்லாம் செய்யப்படாது செவ்வாய்க்கிழமை அப்படின்னா என்ன செய்யணும்? பூஜைகள், ஹோமங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்கிறது உச்சிதம். அதனால தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வச்சது. ஏன்னா செவ்வாய் இரத்தக்காரகன், உணர்ச்சிக்காரகன், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தனியாக ஒரு எபிசோட் போடுறேன், அது உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர காரணம் தான் பிரம்ம முகூர்த்தம். இந்த செவ்வாய் உணர்ச்சிக்காரகன் அப்படிங்கிறதுனால செவ்வாய் பலமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆளுமை ஜாஸ்தியாக இருக்கும், அதிகார பலம் இருக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது ரிஷபராசியில் சுக்கிர பகவானின் இடத்துல பெயர்ச்சியாகி அவரோட சஞ்சாரம் எந்தெந்த கிரகங்களில் அப்படியே போகிறது, எந்தெந்த நட்சத்திர சாரத்தில் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கிருத்திகை நட்சத்திரம் சூரியன், அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன், அடுத்தது மிருகசீர்ஷம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆக மூணுமே வந்து அவருக்கு நட்பு, சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ஆக இந்த நட்பான கிரகங்களின் நட்சத்திர சாரத்தில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை எல்லாருக்குமே கொடுக்கும். அப்படின்னாலும் சில ராசிகளுக்கு அபரிமிதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணுங்கோ, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப பெரிய பாக்கியம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு தெரியும், பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். ஆக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, முக்கியமாக லைக் பண்ணுங்கோ. நீங்கள் கொடுக்குற லைக் வந்து எங்களுக்கு பெரிய உத்வேகம். நிறைய பேர் இந்த தினப்பலனில் நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து எல்லா பதிவையுமே பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதே சமயம் உங்களுக்கு நிறைய புதுவிதமான ஒரு பதிவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்து ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து பலன் அடையலாம். அடுத்தது பயன் அடையலாம். பலன் பயன் ரெண்டுமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆக இப்போ இந்த செவ்வாய் பகவான் ரிஷபராசியில் இருக்கிற போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னாலே உங்களுக்கு பிரமாதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறவர் அவர் தான். என்னென்னா உங்கள் ராசிநாதன் அவர் தான். அதே சமயம் அவர் தான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அவரே சில பிரச்சனைகளை உண்டு பண்ணி அதற்குண்டான தீர்வுகளையும் அவரே தான் கொடுப்பார். அதாவது இப்படிப்பட்ட வேலைகளை இப்படிப்பட்ட நேரத்தில் இப்படிப்பட்ட விஷயத்தில் செய்யுங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் கொடுப்பார். அதே சமயம் இந்த மேஷராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி, முன்கோபம்னு சொல்லலாம், சட்டுன்னு பேசுவீங்க. ஆனால் யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி பேச மாட்டீங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. எப்படின்னா வேகமாக பேசுவீங்களே தவிர ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்காது யாருக்குமே. அது சில பேர் பார்த்திங்கன்னா பேசுகிறதும் கோபமாக இருக்கும், விஷயமும் பார்த்திங்கன்னா ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தவங்க வந்து ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது, கோபமாக பேசுவீங்க. ஆனால் அதே சமயம் குணவான்கள். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்கிறது உங்கள் விஷயத்தில் அப்சல்யூட்லி கரெக்ட். ஏன்னா உங்களுக்கு கோபம் எவ்வளவுக்கு எவ்வளோ வருதோ சில சமயம் அதை பற்றி நீங்கள் யோசித்து அது ஐயோ அவங்களுக்கு ரொம்ப மனசை சங்கடப்படுத்திருக்குமோ அப்படின்னு நினச்சி நீங்களே ஃபீல் பண்ணி அவங்களுக்கு சில ஹெல்ப் பண்ணி கவர் பண்ணுவீங்க.
அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு ஜென்மராசியிலிருந்துட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார். என்னதான் ராசிநாதன் அஷ்டமாதிபதி அப்படின்னாலும் உடல் ஆரோக்கியம் அப்படி இருந்தது, இப்படி இருந்தது, கோபம் ஜாஸ்தியாக இருக்க குடும்பத்தில், கணவன் மனைவி சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிற மாதிரி, ஒரு நாள் முழுசாகவே பேசாமல் இருந்தது, இந்த மாதிரிலாம் நிறையா. அதேமாதிரி உத்தியோகத்தில் சில சமயம் மேலதிகாரிகள்கிட்ட ஒரு சண்டை, தொழில் வியாபாரத்தில் பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தில் பிரச்சனைகள், சில சமயம் வண்டி உங்களுக்கு ஸ்ட்ரைக் பண்ணும், ஏதாவது ஒரு ரிப்பேர், அதுவே உங்களுக்கு டென்ஷனை கொடுக்கும். நடாது கிளம்புற நேரத்துக்கு இது ஒன்று, வண்டியை போட்டு பஸ்ஸை பிடிச்சி போவீங்க, அதுக்கப்புறம் வண்டியை ரிப்பேர் பண்ணிப்பீங்க. இந்த மாதிரிலாம் நிறைய சுச்சுவேஷனை நீங்கள் பார்த்துட்டீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது ஜென்மராசியை விட்டு விலகி தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். இரண்டாம் இடத்துல ஆல்ரெடி குரு பகவான் உங்களுக்கு நிறைய செய்யணும்னு நினச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு இருக்கார். ரொம்பெல்லாம் கொடுக்கல, ஆனாலும் பண்ணிட்டு இருக்கார். ஏன்னா 9, 12 கூடிய அதிபதி பண்ணிட்டு இருக்கார். இருந்தாலும் இந்த செவ்வாய் பகவானும் அங்கே சேர்ந்தோன்னா உங்களுக்கு வந்து இரட்டை நாயனம், அதாவது நாதஸ்வரம் வந்து ஒரு நாதஸ்வரம் வாசித்தாலே ஓரளவுக்கு நமக்கு காதுக்கு இனிமையாக இருக்கும். ரெண்டு நாதஸ்வரம் வாசித்தா எவ்வளோ நல்லா இருக்கும். ரெண்டு மேளம் ரெண்டு நாதஸ்வரம் பிரமாதமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சவுண்ட் எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்க போகிறது. வருமானம் வருமானம் வரலையே நினச்சிட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் இப்போ வருமானம் வரும். குடும்பத்தில் இவ்வளவு குழப்பங்கள் இருந்ததே, இவ்வளவு பிரச்சனைகள் இருந்ததே, கொஞ்சம் குறையும். நல்லா கவனிங்க, கொஞ்சம் குறையும். அடுத்தபடியாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் இப்போ உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பரவாயில்லைங்கிற சுச்சுவேஷன் மாறி இப்போது ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு அமையும், நல்லபடியாக போகும். அதேமாரி புதுசாக தொழில் தொடங்குற ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு வரும். ஏன்னா குரு பகவானோட சேர்ந்துட்டு குருமங்கள யோகத்தை கொடுக்க போகிறது உங்கள் ராசிக்கு ஒன்று. எல்லாருக்கும் குருமங்கள யோகம் உண்டு அப்படின்னாலும் உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். இந்த 46 நாள் உங்களுக்கு ராஜ யோகம்தான், பிடிச்சிக்கோங்க. 11/7/2024 முதல் 24/7/2024 வரைக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். சூரியன் செவ்வாய் சூப்பர் காம்பினேஷன், சூப்பர். இப்போ குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் நிறைய ஒரு ஈடுபாடு வரும். அதனாலே உங்களுக்கு சில நன்மைகளும் உண்டாகும். கோவில் திருவிழாக்கள் இதிலெல்லாம் கலந்துப்பீங்க. குலதெய்வ பிரார்த்தனைகள் இதெல்லாம் நிகழறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு.
அடுத்தபடியாக பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த பூமி காரகன் சூரிய பகவானின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதுனால பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 25/7/2024 முதல் 14/8/2024 வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணுறார். இப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். ஏன்னா இந்த சந்திர பகவான் உங்களுக்கு சுகாதிபதி, சுகத்துக்கு அதிபதி. சாதாரணமாகவே சுகாதிபதி சந்திர பகவான் அப்படிங்கிறதுனாலே உங்களுக்கு பார்த்திங்கனாலே வாழ்க்கையே பார்த்திங்கனாலே வளர்பிறை தேய்பிறை போல தான் இருக்கும். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா மேஷராசி அன்பர்கள்லாம் ஒரு சமயம் பார்த்திங்கன்னா பர்ஸு நிறைய ரொம்ப வழியும், திருப்பதி உண்டியல் மாதிரி பைசா நிறைய இருக்கும். ஆகாங்கிறதுக்குள்ளேயும் சர்ன்னு குறைஞ்சிரும், பாலைவனம் மாதிரி இருக்கும், ஒன்றுமே இருக்காது, தண்ணி தேடி போகிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் சுச்சுவேஷன். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஆனால் கவலைப்படாமல் போயிட்டுருப்பீங்க அப்படியே. ஏன்னா சுகாதிபதி, சுகம் அப்படின்னாலே அனுபவிக்கணும், சந்தோஷம். அந்த வகையில் இந்த சுகாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் பிரயாணம் பண்ணும்போது நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தனவரவு கண்டிப்பாக வரும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா சொத்து சேர்க்கை உண்டாகும், பொன் பொருள் ஆடை ஆபரணம் இதெல்லாம். அதேமாதிரி இப்போ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ரியல் எஸ்டேட்காரங்களுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு காலம். ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, இந்த பங்குச்சந்தை இதிலெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஷேர் மார்க்கெட், அவங்களுக்கெல்லாம் வந்து இது அற்புதமான இந்த ஒரு நேரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் அவர் பிரயாணம் பண்ணும்போது நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். அந்த முக்கியமாக இந்த இவங்களுக்கெல்லாம் ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தை இவாளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு இது. அதே மாதிரி நீங்கள் நினைக்கிறது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். ஒவ்வொரு காரியத்தையும் நுணுக்கமாக திட்டம் போட்டு செய்வீங்க, கண்டிப்பாக வெற்றி. ஏன்னா ரோகிணி நட்சத்திரம் உடைப்படாத நட்சத்திரம். கிருத்திகை உடைப்பட்டது, ரோகிணி உடைப்படாதது. அதே 15/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் அவரே வரார். அவரோட சொந்த நட்சத்திரத்திலே அவர் பிரயாணம் பண்ண போகிறார். ஆனால் மிருகசீரிஷமும் உடைப்பட்ட நட்சத்திரம். 2 பாதம் இங்கே வரும், 2 பாதம் மிதுன ராசியில் போயிடும். ஆக இந்த செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவானே பிரயாணம் பண்ணும்போது சீருடை பணியாளர்கள் அவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு நேரம்.
அவங்களாம் எதிர்பார்த்த அந்த இன்சென்டிவ் அது இது எல்லாமே இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சீருடை பணியாளர்கள் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், காவல்துறையில் இருக்கிறவங்க, இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு, மருத்துவத்துறை, ஏன் எல்லாருமே சீருடை அணிந்த அத்தனை பேருக்குமே ரொம்ப அற்புதமான ஒரு காலம். இப்போ தொழில் அதிபர்கள்லாம் பெரிய அளவில் பேசப்படுவார்கள். ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் அவங்களுக்கு, தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு எதிர்பாராத ஒரு வரவு வரத்துக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். எதிர்பாராத வரவு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ லாட்ரி சீட்டு வாங்கியிருக்கீங்க, அதுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட்டு விழும். அதெல்லாம் எதிர்பாராது தான். ஏன்னா லாட்ரி சீட்டு எல்லாருக்குமே அடிக்குமா? அடிச்சுட்டே இருந்ததுன்னா எல்லாருமே லாட்ரி சீட்டு வாங்கிடுவாங்களே, அத்தனை பேரும் டெய்லியே வாங்கிடுவாங்க. கண்டிப்பாக 100 ரூபா விழும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே, நான் கூட வாங்கிட்டு வந்துடுவேன், டெய்லி 100 ரூபா வருமே அப்படின்னு. அதிர்ஷ்டம், அந்த அதிர்ஷ்டம் இப்போ அடிக்கும் உங்களுக்கு. ஆக இந்த செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய ரிஷபராசியில் குருவுடன் இணைந்து 46 நாட்களும் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாங்க. இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு அப்படியே வாழ்க்கையில் உயர்றதுக்கு என்னென்ன வழி உண்டோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். சரியா? சரி, சின்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவானுக்கு முருகப்பெருமான் தான் அதிதேவதை. முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கோ. தினம்தோறும் முருகப்பெருமான் காயத்ரி சொல்லுங்கோ. அடுத்து நான் தலைப்பில் சொன்னேன் பாருங்கோ, இன்ட்ரோவில் அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். 11 தடவை தினம்தோறும் சொல்லுங்க. சொல்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் காயத்ரி சொல்ல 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 என்ன தெரியுமா ப்ளஸ் பாயிண்ட்டு? நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியுமோ தெரியாதோ, உங்களோட ஹார்ட் பலமாகும். இதய நோய்கள் இருந்துன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இது அனுபவத்தில் சொல்கிறேன். நிறைய பேர்கிட்ட நான் கேட்டிருக்கேன், நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இதய நோய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதை சொல்லுங்கள், டெய்லி 11 தடவை சொல்லுங்கள். யார் வேணாலும் சொல்லலாம், நீங்கள் சொல்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை சொல்லுங்க. சொல்ல சொல்ல இந்த தனவாக்கு குடும்பஸ்தானமாகி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 46 நாட்களும் ஒருவித அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.